அறிவிற் சிறந்த ஆன்றோர் பெருமக்களே, இந்த அரசியல் இந்த பூமியில் ஒரு கூட்டம் கடந்த முறை ஆட்சியில் நாங்கள் அதை செய்தோம், இதை செய்தோம், எங்கள் அம்மா ஆட்சி காலத்தில் நாங்கள் அதை செய்தோம், இதை செய்தோம் என்று பேசுகிறது. இன்னொரு புறம் திராவிடம் திராவிடம் என்று சொல்லி தமிழர்கள் நம்மை ஏமாற்றி இந்த மண்ணில் அரசியல் செய்து கொண்டு இனத்தின் விடுதலைக்கு பாடுபட்ட மக்களினுடைய அந்த முகத்தை வெளியில் காட்டாது திருட்டு ரயிலேறி வந்து உலகில் உள்ள பணக்காரர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருணாநிதி சார்ந்து ஒரு கூட்டம் பேசிக் கொண்டு திரிகிறது. வெள்ளைக்கார ஏகாதிபத்தியத்தினுடைய அடக்குமுறைக்கு அஞ்சாது நாடு நாடாக உருவாவதற்கு முன்பே இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் போரிட்டு உயிர் நீத்து தூக்கில் தொங்கிய வீர மறவர்கள் நாட்டினுடைய உரிமைக்காக வேண்டி போரிட்டு மாண்ட மன்னர்களுக்கு மத்தியில் நாடு எனது என்று எவரும் பேசி தெரியாத இந்த நாட்டில் மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு மண்ணை கவ்வி வெள்ளைக்காரன் காலை நக்கி பிழைத்த நாய்களெல்லாம் நாடு எனது என்று பேசக்கூடிய இந்த கூட்டத்திற்கு மத்தியில் என் மக்கள், என் மண், இயற்கை, மரம், செடி, கொடி, ஆறு, குளங்கள் என்று என் மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனையை மட்டுமே பேசி வரக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இந்த மண்ணில் உண்டு என்றால் அது நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எவருக்கும் இந்த தலைப்பு பொருந்தாது. இந்த நாள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இதே மாதம் பதினைந்தாம் தேதி உரிமை போர் என்று உண்ணாவிரத போரை தொடங்கி உயிர் நீத்த எம் முன்னோர் திலீபன் அவர்களுடைய இரண்டாவது நாள் உண்ணாநிலை போராட்டம் இந்த இரண்டாவது இந்த பதினைந்தாம் தேதி. இதை ஏன் நான் நினைவு கூறுகிறேன் என்றால், போராட்டம் என்பது ஐயா கருணாநிதி போல காலுக்கு ஒரு மனைவியும் தலைமாட்டிற்கு ஒரு துணைவியும் வைத்துக் கொண்டு ஏசியை வைத்துக் கொண்டு படுத்து கிடந்து மத்தியான உணவிற்கு வீட்டிற்கு சென்ற போராட்டம் அல்ல எமது போராட்டம். சத்தியாகிரக போராட்டத்தை இந்த நாடு விடுதலை அடைவதற்கு போராடிய ஐயா அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் கூட தண்ணீர் அருந்தி தனது போராட்டத்தை நடத்தி வந்தார்.
ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாது இந்திய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக தனது நாட்டினுடைய உரிமைக்காக வேண்டி ஒரு சொட்டு நீர் அருந்தாது பனிரெண்டு நாட்கள் புழு பூச்சியை போல துடிதுடித்து இறந்த திலீபனுடைய அந்த போராட்டத்தின் இரண்டாவது நாள் இன்று. அதை நாங்கள் அனுதினமும் நெஞ்சில் ஏந்த வேண்டிய ஒரு சூழல். நாங்கள் ஏன் இந்த தலைப்பில் போராடி இந்த இந்த கூட்டத்தை நடத்துகிறோம்? தலைப்பிற்கு ஒரு அண்டா தருவோம் என்றோ ஒரு இலவசம் தருவோம் என்றோ ஏதோ ஒரு தலைப்பில் நாங்கள் பேசியிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தேவை அரசியல் மட்டும் அல்ல. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி வாக்குக்கானது அல்ல, மக்கள் வாழ்க்கைக்கானது என்பதை நாங்கள் உணர்த்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. அதனால் என்ன, இயற்கை என்ன செய்கிறது, இயற்கையை நாம் வெறுத்தால் எப்படி நாம் மாண்டு விடுவோம் என்பதற்கு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு எங்களுக்கு இருக்கு. ஒரு மரம் இந்த புகையில் இருக்கக்கூடிய நச்சு புகையில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை சுத்திகரித்து ஆக்சிஜனாக மாற்றி நல்ல காற்றை கொடுக்கக்கூடிய மரம். ஒரு மனிதன் வாழ்வதற்கு நானூத்தி இருபத்தி இரண்டு மரங்கள் வேண்டும். ஆனால் நாம் ஆறு கோடி பேர் வாழ்கிறோம். எத்தனை மரங்கள் இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். இந்த சாலையில் ஓடக்கூடிய ஒரு வாகனத்திற்கு, கார் என்று சொல்லக்கூடிய அந்த மகிழுந்திற்கு ஆறு மரங்கள் வேண்டும். அது கக்கக்கூடிய அந்த புகையை சுழற்சியில் சுத்திகரிப்பு செய்து ஆக்சிஜனாக மாற்றுவதற்கு ஆறு மரங்கள் வேண்டும். யாராவது சிந்திச்சிருக்கோமா? இந்த நாட்டில் ஆளக்கூடிய ஒரு கோடி தொண்டர்களை வைத்திருக்கிறோம், ஒன்றரை கோடி தொண்டர்களை வைத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் ஆண்டிற்கு அந்த ஒரு கோடி தொண்டரை கொண்டு ஒரு ஒரு மரம் நட சொல்லியிருந்தால் கூட ஐம்பது ஆண்டுகளாக இந்த மண்ணை கபலீகரம் செய்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். எத்தனை மரங்கள் உருவாகியிருக்க முடியும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். அதை செய்தார்களா? எத்தனை மரங்கள் இந்த முறை வெட்டப்பட்டிருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த இந்த சாலையில் தென்காசியில் தொடங்கி மதுரை போகின்ற வரை இந்த சாலை முழுமைக்கும் அவ்வளவும் குளுமையாக இருக்கக்கூடிய அத்தனை மரங்களையும் வெட்டி வீழ்த்திவிட்டு நாம் நவீன சாலை என்று சொல்லக்கூடிய இந்த சாலையை நாம் பயன்படுத்துகிறோம். நமக்கு சாலை முக்கியமா, நல்ல நீரும் சோறு முக்கியமா என்று நாம் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப நம்முடைய வாழ்வுக்கு தேவையான அடிப்படை தேவை தூய காற்று. அந்த காற்றை தருவது மரம். அந்த மரம் மீண்டும் பூ பூத்து காய் காய்த்து கனியாகி அது மீண்டும் விதையாக இந்த மண்ணில் விழ வேண்டும். அதற்கு அந்த பணியை செய்வது யார்? தேனீக்கள். அந்த தேனீக்கள் உயிரோட்டத்துடன் இருந்தால் மட்டும்தான் மனிதகுலம் மாண்டு விடாது வாழும். தேனீக்களும் பூச்சிகளும் இறந்து விட்டால் சரியாக நான்கே நான்கே நான்கு ஆண்டுகள் தான் இந்த பூமி சுடுகாடாக மாறிவிடும். ஒருவரும் உயிர் வாழ முடியாது.
இந்த அடிப்படை அரசியலை இந்த மண்ணில் ஆளக்கூடிய கட்சிகள் எவர்களுக்காக பேசுவதற்கு தகுதி இருக்கா என்றால் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு தேவை ஆட்சி ஆளணும், மண்ணை அள்ளணும், மரத்தை வெட்டணும், மலையை குடையணும், நோட்டை வெட்டணும், போய்கிட்டே இருக்கணும். இதுதான் இவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய அரசியல். அதற்கு மாற்றாக மனிதகுலம் வாழ்வதற்கும் அவன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் என்ன தேவை? தூய குடிநீர், தூய காற்று, அடிப்படை தேவைக்கு இருக்கக்கூடிய கல்வி, இவை அனைத்தும் மனித சமூகத்திற்கு மிக முக்கியமான ஒன்று. அதை யார் வழங்க வேண்டும் என்றுதான் நாங்கள் பேசி வருகிறோம். இதை யாரும் பேசுவாங்களா? யாருக்கு தகுதி இருக்கு இந்த மண்ணில்? இதை ஏன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? இது தெரிந்தால்தான் அரசியல் என்பது நமக்கு வெளிப்படையும். யார் எதற்காக பேசுகிறார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் இங்கு ஆளக்கூடிய அரசுகள் நம்மை எப்படி ஆளுகிறது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க. மக்கள் பிரச்சனை பெருவாரியாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது காவல் நிலைய பிரச்சனை, தாசில்தார் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு பிரச்சனை, ஆதார் கார்டு பிரச்சனை, இடப்பிரச்சனை, மக்களின் அத்தனை அடிப்படை தேவைக்கும் பூர்த்தி செய்ய வேண்டிய இடம் என்பது வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், காவல் நிலையம். இவை அனைத்திற்கும் சம்பளமாக தருவது யார்? மக்கள். நம்மளுடைய வரி பணத்தில் இருந்து தான் சம்பளம் அவங்களுக்கு போகுது. ஆனா நமக்கு சேவை செய்கிறார்களா? கிடையாது. அவன் என்ன பண்றான்? நாம என்ன மனு கொடுத்தாலும் அதை வாங்கி வைத்து விட்டு அப்படியே உட்கார்ந்து கொண்டு அந்த இருக்கையை தேய்த்து கொண்டிருப்பதற்கு தான் நம்மளுடைய வரிப்பணம் சம்பளமாக கொடுக்கப்படுது. இந்த அரசு அதுக்கு என்ன செய்யுது? மக்களுடன் முதல்வர். அந்த அரசு நம்மை ஆளக்கூடிய அரசு, அந்த அரசு இயந்திரத்தை மக்களுக்கு சேவை செய்ய பயன்படுத்துவதற்கு ஒரு திட்டம் போடுது. அந்த திட்டத்தின் பெயர் என்ன தெரியுமா? மக்களுடன் முதல்வர். சரி, அந்த திட்டத்துல போனா நமக்கு ஏதாவது நடந்துருமே சொல்லிட்டு பட்டா மாறுதல், மருத்துவமனை வேண்டுதல், பேருந்து வசதி, சாதி சான்றிதழ், கல்விக்கு கல்விக்கான மானியம், இப்படி ஏகப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பல லட்சம் பேர் அந்த திட்டத்துல போய் மனுவோட வரிசையில நிக்க காத்து கிடக்கான். நல்லா சிந்திச்சு பாருங்க. அவனுக்கு தாசில்தாரோ வட்டாட்சியரோ காவல் நிலைய அதிகாரியோ விவோவோ எவர் ஒருவராக இருந்தாலும் அவருடைய அலுவலகத்தில் அவருக்கு ஒரு அலுவலகம் கட்டி கொடுத்து, அவருக்கு காத்தாடி வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்து, சொகுசா இருக்க வச்சு மக்கள் சேவை செய்வதற்கு அலுவலகம் கொடுத்திருக்கோம். அங்க போய் ஒரு மனுவை கொடுக்கும், வேலை பார்க்க மாட்டாங்க.
இருக்கின்ற இடத்திலே வேலை பார்க்காத அவன் இவர் கூப்பிட்டு வச்சு ஒரு கல்யாண மண்டபத்துல உட்கார வச்சிருப்பாரு. எது? மக்களோட முதல்வர் திட்டம். எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளும் உட்கார வச்சிருப்பாங்க, எல்லாம் வரிசையா உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கணினி வேற போட்டிருப்பாங்க. எப்படி நம்ம வரி பணத்தை கொள்ளையடிக்காம பாருங்க. அவனவன் அலுவலகத்தில் அவனவன் வேலை செய்யாது, அவன் ஒட்டுமொத்தமாக திருமண மண்டபத்தில் வரிசையாக வைக்க விட்டு ஒரு கணினியை வாடகைக்கு பிடித்து வரிசையா உட்கார வச்சு இவர் மனுவை கொடுப்பாராம். அவர் அந்த மனுவை வாங்குவாரு. பார்த்துட்டு இது ஏன் டிபார்ட்மெண்ட் இல்லையா, இது அங்க போங்க. அவர் சொல்லுவாரு இங்க கிடையாது, அது அங்க போங்க. அவர் மாத்தி சொல்லுவார், இல்லையா அது வெளியில இருக்கு, அவர்கிட்ட போங்க. இப்படி அலக்கழிச்சிட்டு கடைசியா ஒரு மனு ரசீது கொடுப்பாங்க, அந்த மனு பெற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு. இப்படி இதே வாசுதேவநல்லூரில் அப்படி ஒரு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம் நடந்ததா இல்லையா? நடந்தது. அந்த திட்டத்தின் மூலம் பலன் நான் பலனடைஞ்சிட்டேன். ஐயா எனக்கு பட்டா வந்துருச்சு, ஐயா எனக்கு பத்திரம் வந்துருச்சு, ஐயா என் ஊருக்கு பேருந்து வசதி வந்துருச்சு, நான் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று எவராவது ஒருவர் உங்கள் மனச்சான்றோடு தொட்டு சொல்லு பாருங்கள். அது ஏதாவது நடந்திருக்கா? ஒண்ணும் நடக்கல. அப்புறம் எதுக்கு அந்த திட்டம்? அப்படி ஒரு திட்டத்தை போட்டு கணினி வாடகை எல்லாம் வாடகைன்னு சொல்லி எழுதி நம்ம வரி பணத்தை சுரண்டுவதுதான் அந்த நோக்கம். வேலை செய்யற இடத்துல வேலை செய்யாத நாயை கொண்டு போய் நீ கல்யாண மண்டபத்துல உட்கார வச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து இவ்வளவு வசதியும் செஞ்சு கொடுத்து அவன் எப்படி வேலை செய்வான்? நீ என்ன செஞ்சிருக்கணும்? அரசுகள் என்ன செய்யணும்? அந்த திட்டத்தை எப்படி போட்டுக்கலாம்? மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம் வேண்டும். அது எப்படி இருக்கணும்? அந்த அந்த பதாகையை வைத்து விட்டு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறாது, அரசு அதிகாரியிடம் கொடுக்கப்பட்ட மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படாது, எத்தனை மனுக்கள் இருக்கிறதோ எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பரவாயில்லை, அந்த மனுவோடு வாருங்கள், அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்படும் என்று சொல்லி அந்த திட்டத்தின் மூலியமாக வர வைத்து விட்டு உங்கள் பிரச்சனை என்ன, ஏன் இந்த இந்த ஆளுக்கு இட பிரச்சனையா, இல்லை அவருடைய கோரிக்கை மருத்துவமனையோ பேருந்தோ ஏதோ ஒன்று, அது ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை என்று அந்த அதிகாரியை பிடிச்சி அமைச்சர் கேட்டானா அந்த திட்டம் நடைமுறைக்கு வரும். மக்களுடன் முதல்வர் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்திற்கு நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த நமக்கு சேவை செய்ய எடுக்கப்பட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் எங்க போறான்? என்னுடைய குறைகளை தீர்ப்பதற்கு நேரம் இல்லாத அவனுக்கு என்ன அப்படி புடுங்குற வேலை இருக்கு? என்ன வேலை இருக்கு? ஏய், நாங்க போட்ட பிச்சை ஒவ்வொன்றும் நீ வாங்குற சம்பளம், நீ நக்கி திங்கிற அந்த தீவனம் முதற்கொண்டு என் மக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணம், அதை வாங்கி வச்சுக்கிட்டு அசால்ட்டா உட்காந்துக்கிட்டு அவர் வரமாட்டாரு. சட்டமன்ற உறுப்பினர் வரமாட்டாரு, பாராளுமன்ற உறுப்பினர் வரமாட்டாரு. அவர் எப்போ வருவாரு? ஓட்டு கேட்டு உங்கள்கிட்ட வீட்டுக்கு வந்து நிற்பாரு. அது வீட்டுக்கு வர மாட்டாரு இப்பமெல்லாம். அதுதான் ஏஜென்ட் போட்டிருக்காங்கல்ல, ஒரு தெருவுக்கு ரெண்டு ஏஜென்ட் இருப்பான். கேட்டா அவர் தான் கட்சிக்காரரான். அவர் நான் வாக்குச்சாவடி செயலாளர், நான் வார்டு செயலாளர், வட்ட செயலாளர். என்ன வேலை பார்க்காங்களா?
அவன் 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 பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்த்துக்கலாம்ல, தீர்க்க மாட்டான். ஓட்டுக்கு காசு கொடுப்பான், அதான் அவன் வேலை. சரி, காசு கொடுத்து ஓட்டை நம்ம கொடுத்துட்டோம்ல, நீங்க நினைச்சு பாருங்க, காசு நம்ம வாங்கிட்டோம், ஓட்டை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எப்ப இங்க வா, எனக்கு சாலை வசதி சரியில்லை, கழிவுநீர் கால்வாய் சரியில்லை, இதை நீ ஏன் செஞ்சு கொடுக்கலன்னு சொல்லி நம்ம கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். கேட்கணும், அவனே சொல்லட்டுமே, நீ காசு வாங்கினல, அப்ப உனக்கு நான் எப்படி செய்ய முடியும்னு அவன் சொல்லட்டுமே. நம்மகிட்ட என்ன சொல்லுதான், நான் வந்தா இதை செய்வேன்னு சொல்லுதான், சொல்லிட்டு தான் காசும் கொடுக்கான். அந்த காசை வாங்கி கொண்டு நம்ம வாக்கை செலுத்தினாலும் கூட இந்த கோரிக்கை நம்ம அவன்கிட்ட வைக்கிறது கிடையாது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க ஓட்டு கட்டு போனோம்னா எங்கிட்ட வைப்பாங்க, பாருங்க தம்பி ரோடு சரியில்லை, கழிவுநீர் கால்வாய் சரியில்லை, இந்த போரில் விளக்கே இல்லை, இதெல்லாம் யார்கிட்ட சொல்லிருக்கணும்? சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லாது தேவையற்ற எளிய பிள்ளைகள் எங்கிட்ட தான் சொல்லுவாங்க. இதுல கோவப்பட்டுடுவாங்க, நாங்க ஓட்டை புறக்க தேர்தலை புறக்கணிக்கம்பாங்க. நம்ம போய் கேட்டோம்னா தேர்தலை நாங்க புறக்கணிக்கம்பாங்க. சரி, ரொம்ப யோக்கியமா இருப்பாங்க உங்களுக்கு, தேர்தலை புறக்கணிக்காங்க, சரி வாங்க நம்ம அப்படியே வெளியில போயிருவோம் அப்படின்னு நம்ம வெளியில போனோம்னா மறுநாள் திமுக காரன் காசை கொடுத்து சரி அடிச்சிருப்பான். ஒண்ணு போல போய் உட்காந்து ஓட்டு கேட்டு அவங்க உட்காந்து வீடு வீடா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. கேட்டா சொல்லுவாங்க, அவர் இந்த முறை வந்தா போன முறை மாதிரி இல்லாது இந்த முறை நான் செஞ்சு கொடுத்துருட்டாரு. சரி, போன முறை ஏன் செஞ்சு கொடுக்கல அந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஏன் நான் அவன் சொல்லியிருப்பான், நீங்க ஓட்டு போடுங்க, உங்க சமுதாயத்துக்கு கோயிலுக்கு நான் வந்து மணிமண்டபம் கட்டுவிழாவுக்கு நான் ஒரு ரெண்டு லட்சம் தாரேன், ஒரு லட்சம் தாரேன், அஞ்சு லட்சம் தாரேன். மண்டபம் வளரும், கோயில் வளரும், உனது வாழ்வு வளருமா, உன்னுடைய வாழ்வாதாரம் வளருமா? நினைச்சு பார்க்கணுமா? நம்ம நினைச்சு பார்க்கறது கிடையாது. நமக்கு தேவை அந்த நேரத்துக்கு என்ன தேவை நம்ம அதான் பார்க்கணும். அப்ப அரசு என்ன செய்யுது? மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யாது. அவன் வைக்காம பாருங்க, இப்போ ஒரு சிலை நூத்தி முப்பத்தி நாலு அடி உயரத்துல பேனாவுக்கு சிலை வைக்க போறாரு. ஏன்னா இங்க மக்கள் வந்து எல்லா மக்களும் ரொம்ப சுபிட்சமா வாழ்ந்தாங்க. எந்த விதமான வரித்தொல்லையும் கிடையாது, எந்த விதமான மக்களுக்கு நெருக்கடியும் கிடையாது. எல்லார் வீட்டுக்கும் அரிசி வந்துருது, எண்ணெய், பருப்பு, ஆயிரம் ரூபா எல்லாம் வந்துருது. காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாடு அரசு ஐம்பது லட்சம் கோடியை சுவிஸ் வங்கியில வந்து நம்ம பேர்ல டெபாசிட் பண்ணிருக்கு. அதனால அதுல வரக்கூடிய காசை என்ன பண்ணணும்னு தெரியாம வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க, இலவச அரிசி கொடுக்காங்க, இலவச பேருந்து கொடுக்கான், எல்லாம் கொடுக்கான். சரி, இலவச பேருந்துல நம்ம போறோம், அவன் பொண்டாட்டி பிள்ளை எதுல போகுது? எதுல போகுது? அவன் கார்ல போவான், நம்ம ஓட்ட பேருந்துல போவோம். அதுல பார்த்தா நம்ம வயதான முதியவங்களாம் அந்த அந்த படிக்கட்டு கூட சரியில்லை, ரெண்டாவது படியில இருந்து கீழே குதிக்க வேண்டியிருக்கு. இது இலவச பேருந்து.
அப்ப இப்படி ஒரு சூழ்நிலையில அரசனுடைய மொத்த கடனை எட்டு லட்சம் கோடி கடன் சுமையில் இருக்குது தமிழக அரசு. ஒவ்வொருவருடைய தலையின் மீதும் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபாய் கடன் இருக்குது. தனிநபர் கடன் நம்ம மேல இருக்குது, அரசு வச்சிருக்கு. இவ்வளவு கடன் சுமையை வைத்து விட்டு அவன் என்னதுக்கு இலவசம் தரான்? எதுக்கு இலவசம் தரான்? அப்ப இலவசமா கொடுக்கிறது சரி என்றால் அது அந்த பணம் எங்கிருந்து வருது? இப்ப இலவச பேருந்து விட்டாரு எல்லாரும், இலவச பேருந்து. நான் கூட பார்த்தா அந்த பேருந்து முதல்ல வந்து அந்த யூடியூப்ல பார்த்தோம், அப்படியே ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சு முன்னாடியும் பின்னாடியும் அப்படி காமிச்சாங்க. ஏ அப்பா வண்டி ரொம்ப புதுசா இருக்கு, இந்த பேருந்து ரொம்ப புதுசா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். கடையா பார்த்தா தெரியுது முன்னாடியும் பின்னாடியும் பட்டி டிஞ்சரி பார்த்திருக்கான். அந்த பேருந்து தான் இலவச பேருந்து விட்டுருக்கான். விட்டுட்டு ஆண்களுடைய கட்டணத்தை ரெண்டு மடங்கா கூட்டிட்டான். மின்சாரத்தை மாசம் ஒரு முறை நான் கணக்கெடுப்பேன் அப்படின்னு சொன்னவன் நூறு யூனிட் இலவசமா தாரேன், அது நடைமுறையில் இருக்குது. அந்த நூறு யூனிட் இலவசத்தை கொடுத்துட்டு ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபாய் ஏத்திட்டான். அப்ப ஏதோ ஒரு இடத்துல கொடுத்து விட்டு ஏதோ ஒரு இடத்துல பிடுங்குவது. சிலிண்டருக்கு மானியம் அறிவிச்சாங்க. அந்த மானியம் எல்லாம் இப்ப எங்க போய்கிட்டு இருக்குன்னு தெரியல. பெட்ரோல் டீசலுக்கு நாங்க மானியம் கொடுப்போம்னா நாலு ரூபா ரெண்டு ரூபா நான் குறைப்போம்னா நடைமுறையில இருக்கா என்னன்னு தெரியல. அப்ப காலங்கள் வந்து எவர் கையில் எவரிடத்தில் கையளிக்கப்பட்டிருக்குதுன்னு பார்த்தா மக்களின் நேரெதிர் சிந்தனையுடைய ஒரு களவாணிட்ட போய் காலங்க நிக்குது. அப்ப அவன் என்ன செய்வான்? அவன் வரலாற்றை பார்க்க இந்த இடத்தில் தன்னுடைய தந்தையினுடைய நினைவாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று கடலுக்குள்ள கொண்டு போய் மண்ணை கொட்டி கடலை நிரப்பி நூத்தி முப்பத்தி நாலு அடி உயரத்துல போய் பேனா செலவைக்கான். அந்த பேனாவிற்கு நாம கேட்கக்கூடிய கேள்வி, ஐயா கருணாநிதியுடைய அந்த பேனா முல்லை பெரியாறு அணை பிரச்சனையை முடித்து வைத்ததா? கையெழுத்து படிச்சா முல்லை பெரியாறு அணை பிரச்சனையை இந்த பேனா தீர்த்து வைத்தது. ஈழ பிரச்சனையை இந்த பேனா தீர்த்து வைத்தது. நீண்ட கொடும் சிறைவாசிகள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் விடுதலைக்கு இந்த பேனா கையெழுத்திட்டது. காவிரி நதிநீர் பிரச்சனையை இந்த பேனா தீர்த்து வைத்தது. என்னதாவது ஒரு மயிறு சாதனை செஞ்சிருக்குமா அந்த பேனா? பேனாவுக்கு எதுக்குடா சிலை? பேனாவுக்கு எதுக்கு சிலை? நீ பேனா குப்ப அடுத்து வருவன் வருவான், அவன் எங்க அம்மா சேர் வச்சிருந்தாங்கம்மா, ஒரு தொப்பி வச்சிருந்தாங்கம்மா. ஆட்சி முறை என்பது மக்களுக்கான ஆட்சி முறையை அமைய வேண்டும் என்பதை ஒழிய அவரவர் சுய விருப்பத்திற்காக அந்த ஆட்சி அமையக்கூடாது. அதை மக்கள் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அரசு இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன சாதனை செய்திருக்கிறது அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சாதனையும் அவர்களுக்கு, அதில் வரக்கூடிய வேதனை அத்தனையும் பொதுமக்கள் நமக்கு.
நீங்க நல்லா ஒண்ணு ஒண்ணா நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு செயலையும் அவருடைய ஆக்டிவிட்டியை நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு திட்டம் என்பது அந்த திட்டம் உருவாக்கப்படும், அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படும், அந்த திட்டம் முழுமைக்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்றால் கிடையாது. என் தம்பி சொன்னா இல்லையா, பேரூராட்சியில வந்து ஒரு ஒரு திட்டம் நிறைவேற்றப்படுறதுக்கு ஒரு நிதி ஒதுக்குறாங்க குடிநீர் பிரச்சனைக்கு. அந்த குடிநீர் பிரச்சனை அப்படியே கிடப்பிடப்படப்படுது. அப்ப அந்த காசு என்னாச்சு, அதை எடுத்து தின்னுட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான அடக்கு, இந்த மாதிரியான ஒரு சட்டத்திற்கு புறம்பாக மக்களுக்கு எதிர்வினையாற்றக்கூடிய இந்த செயலை செய்யக்கூடிய இந்த அரசுகள் எப்படி நீங்க மரத்தை பத்தி பேசும், மண்ணை பத்தி பேசும், மலையை பத்தி பேசும்? பேசுவதற்கான நேரமும் சிந்தனையும் அவர்களுக்கு கிடையாது. அவனுடைய கணக்கு வரக்கூடிய தேர்தலில் நம்ம எத்தனை சீட்டு ஜெயிக்கலாம், எந்த சாதி கட்சியை கூட்டணி வச்சா நம்ம அந்த இடத்துல அதிகமா வெல்லலாம், எந்த மதத்தை வச்சு நம்ம பிழைச்சா அந்த இடத்துல நம்ம வெல்லலாம், இதுதான் அவங்க கோட்பாடு. ஏன் அண்ணா திமுக சொல்லுது, இலவசமா வந்தா நாங்க அண்டா தருவோம், குண்டா தருவோம், இலவச பேருந்து தருவோம், மடிக்கணினி தருவோம், எல்லாம் தருவோம்ங்குது. திமுக அதே தான் சொல்லுது, இலவசமா நாங்க வந்தா பேருந்து இலவசமா கொடுப்போம், மடிக்கணினி கொடுப்போம், ஆயிரம் ரூபாய் வீட்டுக்கு கொடுப்போம், படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். அதையே நாம் தமிழர் கட்சி ஏன் சொல்லவில்லை? சரி, இதை தருவோம் என்று சொல்லக்கூடிய இந்த கட்சிகள் தமிழக அரசினுடைய கடுஞ்சுமையா இருக்கக்கூடிய அந்த கடன் என்பது எட்டு லட்சம் கோடி, அதை அடைப்பதற்கு ஒரு வழியை சொல்லி சொல்லுங்க பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு திட்டம் இருக்குது அவங்ககிட்ட? எட்டு லட்சம் கோடியை பதினாறு லட்சம் கோடியாக உயர்த்துவதற்கான திட்டம் தான் இந்த இலவச திட்டமே ஒழிய அந்த கடன் சுமையை குறைத்து மக்களுடைய வரியை குறைப்பதற்கு எந்த திட்டமும் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி இலவசம் என்று சொல்லக்கூடியது மூன்றே மூன்று தான். அது அடிப்படை தேவை, அறிவை வளர்க்கக்கூடிய கல்வி, ஆரோக்கியமாக வாழக்கூடிய மருத்துவம், மனித தேவைக்கு இருக்கக்கூடிய தூய குடிநீர், இந்த மூன்றும் மனிதனுடைய அத்தியாவசிய தேவை. இந்த மூன்றை தவிர இலவசம் என்ற சொல் நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் இருக்கவே இருக்காது என்று நாங்க பேசுறோம். அப்ப கடன் சுமையை நாங்க அடைச்சா அதுல என்ன செய்வோம்? மின்சார கட்டணத்தை ஒரு யூனிட்டுக்கு இருபத்தி ஐந்து காசாக மாற்றுவோம். சராசரியாக பத்து ரூபாய் இருக்கக்கூடிய பேருந்து கட்டணத்தை ஐந்து ரூபாயாக ஆக்குவோம். மருத்துவமனை தனியார் மருத்துவமனைக்கு நிகராக அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்துவோம். சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த மருத்துவமனை சிகிச்சை எடுக்க வேண்டும் என்று சட்டம் போடுவோம். அரசு அதிகாரிகள் அங்குதான் சிகிச்சை எடுக்க வேண்டும் என்று சட்டம் போடுவோம். குடிநீர் என்பது இன்றைக்கு பேரூராட்சியில் விநியோகம் செய்ய விநியோகம் செய்வதை போல இல்லாது வீடுதோறும் இலவசமாக குடிநீர், தரமான குடிநீர் இலவசமாக கொடுப்போம். அப்ப எது சரியா இருக்கும்? மக்களுக்காக மக்களுக்காகவே மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
அப்ப நாங்க என்ன சொல்றோம்? இந்த திராவிட கோட்பாடு தமிழக மக்களுக்கும் தமிழருடைய மண்ணிற்கும் எதிரானது என்று நாங்க பேசிட்டு வரோம். மக்கள் நீங்க கூட சிந்திக்கலாம். சரிப்பா, எல்லாம் சரிதான், இவ்வளவு பேசுற நீங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையா? எல்லாரும் எங்கிட்ட கேட்கறது அப்படியே கேட்பாங்க. ஒரு சீட்டு, ஒரு வார்டு கவுன்சிலர் கூட வர முடியலையா? எங்களை நக்கல் பண்றது யாரு? திமுக திமுக குரூப்பு. காலம் முழுவதும் பேசிவிட்டே போறவங்க தான் இவங்க. ஒரு ஒரு உறுப்பினர் கூட சட்டமன்றத்துக்கு நுழைய முடியாது. ஒரு பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில ஒரு உறுப்பினர் கூட நுழைய முடியாது. யாரு? திமுக, அண்ணா திமுக உறுப்பினர்கள் வந்து எங்களை பேசுறாங்க. உண்மைதான், ஒத்துக்கிடுதோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி திமுக. அந்த கட்சி தொடங்குவதற்கு முன்பு திக என்று பெரியாரால் துவங்கப்பட்ட அந்த அமைப்பில் இருந்து வெளியேறிய அண்ணா தொடங்கிய கட்சி தான் திமுக, திராவிட முன்னேற்ற கழகம். அது ஆட்சிக்கு எப்போ வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வருது. அந்த அறுபத்தி ஏழில் வருவதற்கு முன்பு அவர்கள் எடுத்துக்கொண்ட காலம் என்பது நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு ஆண்டுகள். அந்த ஆட்சி அதிகாரத்திற்கு திமுக என்ற ஒரு கட்சி தொடங்கி அதிகாரத்திற்கு வருவதற்கு பதினெட்டு ஆண்டுகளாக இருக்கிறது. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. திமுக என்ற ஒரு கட்சி தொடங்கப்பட்ட பொழுது அரசியல் கட்சியாக ஆளுமையில் இருந்த கட்சி என்பது காங்கிரஸ் கட்சி மட்டுமே. அந்த ஒற்றை கட்சியை வீழ்த்துவதற்கு பதினெட்டு ஆண்டுகள், அதற்கு முன்பு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இயக்கமாக தொடங்கி இயங்கி வந்தது. அப்படி இருந்த கட்சி ஒரு கட்சியை வீழ்த்துவதற்கு அத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. சரி, ஒத்தையில் என்று வீழ்த்தினார்கள் என்றால் கிடையாது. முஸ்லீம் லீக்கு, சாதிய கட்சிகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே மாதிரி ஆறு கட்சிகளுடைய கூட்டணியோடு தான் ஐயா காமராஜர் ஆண்ட அந்த காங்கிரஸ் கட்சியை வீழ்த்த முடிந்தது. வீழ்த்திவிட்டு இன்று வரை இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி திராவிட கட்சிகள். அப்போ நாம் தமிழர் கட்சி எவரோடும் கூட்டணி சேராது, தனித்தே நின்று ஒரு சித்தாந்தத்தை வைத்து இந்த மண்ணில் அரசியல் பேசுகிறது. அந்த அரசியலில் எல்லாரையும் போல இலவசம் பேசாது, எவர் ஒருவருடையும் சரணடையாது, சரியான பாதையில் தொடர்ச்சியாக பதிமூன்று ஆண்டுகளாக பயணித்து வருகிறது. ஆனால் திமுக சொல்கிறது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வர முடியவில்லை என்று. அப்போ இன்றைக்கு திமுக தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்தது போல் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு சாதிக்கென்று பல கட்சிகள், மதத்திற்கென்று பல கட்சிகள், திராவிடத்தில் இரண்டு கட்சிகள், தேசியத்தில் மூன்று கட்சிகள், இப்படி பல கட்சிகளுக்கு மத்தியில் ஒற்றை ஆளாக நின்று கத்தி கத்தி இந்த மண்ணில் ஒரு மாபெரும் புரட்சியை உண்டு பண்ணி எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி வாங்கிவிட்டது என்றால் இதை விட ஒரு பெரிய சாதனை இந்த மண்ணில் யாராவது நிறுத்த முடியுமா என்று சிந்திச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க.
திமுக ஒன்றரை கோடி தொண்டனை வச்சிருக்கோம்னு சொல்லுது. அண்ணா திமுக நான் ஒரு ஒன்றரை கோடி தொண்டனை நான் வச்சிருக்கேன்னு சொல்லுது. பாமக நான் ஒரு கோடி தொண்டனை வச்சிருக்கேன்னு சொல்லுது. நாங்க என்ன சொல்லுதோம்? நீ ஒரு கோடி ஒன்றரை கோடி தொண்டனை வச்சிருக்க, நீ எங்களை விமர்சிப்பதற்கு நீ தகுதியான ஆள் என்று உண்டு என்றால் வா, தனிச்சு நில்லு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கூட்டணி இல்லாது திமுக நிக்குமா? அண்ணா திமுக நிக்குமா? பிஜேபி நிக்குமா? காங்கிரஸ் நிக்குமா? நிற்பதற்கு எவருக்காச்சும் தைரியம் இருக்கா? நாங்க நிக்கோம். நிற்பது தைரியம் இருக்கா? அப்படி கூட்டணி இல்லாது நிற்பதற்கு தைரியம் திராணியமற்ற கட்சிகள் தான் தனித்து நிற்கக்கூடிய திறமையாக கொண்ட ஒரு திராணி உள்ள கட்சியை பார்த்து கேட்கிறது, ஒரு உறுப்பினரோட நீங்க வரல அப்படின்னு. நாங்க இப்பவும் சொல்றோம், ஒத்த உறுப்பினர் அல்ல, ஒரு ஓட்டு கூட கிடைக்காது போனாலும் இந்த இனத்தின் விடுதலைக்கு கத்தி கத்தி செத்தாலும் சாவமே ஒழிய எவரிடத்திலும் சரணடையாது. எவரிடத்தும் மண்டியிட்டு நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு எவன்ட சோரம் போக மாட்டான். தன்மான மிக்க தனித்துவமான ஒரு கூட்டம் இருந்தது, அது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கத்தி கத்தி இறந்தது என்று வரலாற்றில் ஒரு பதிவு வேண்டுமே ஒழிய எவனிடத்திலும் எங்களை முன்னோரை போல் நாங்கள் சரணடைய மாட்டோம். நாங்க சரணடைய போறதில்லை. ஏன் எங்களுக்கு தெரியாதா? இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிழைப்புக்கு ஆசை இல்லாதா? சட்டமன்ற உறுப்பினர் ஆசை இல்லையா? நகராட்சியை கைப்பற்றின ஆசை இல்லையா? போட்டியிடும் பொழுது காசு கொடுத்து வெல்ல முடியாதா எங்களால? முடியும். அவர்களுக்கும் எங்களுக்கும் என்ன வேறுபாடு? அப்ப அந்த வேறுபாடு வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்ல, உண்மையுமே காசு கொடுக்காது களத்தில் நின்று வெற்றியடைந்தால் மட்டும்தான் மக்களுக்கு நம்மால் சேவை செய்ய முடியும். அந்த கோட்பாடு அடிப்படையில் தான் நாங்க இன்னமும் களத்தில் நிற்கிறோம். இன்னைக்கு இல்ல, என்னைக்கு நிற்போம். அப்ப காலம் கையெழுத்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரினத்திற்கு கடைசி வாய்ப்பு தான் இந்த நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு தனி ஒரு தனி மனிதனுடைய கட்சியோ ஒரு தனி இனத்திற்கான கட்சியோ அல்ல. தமிழ் தேசிய இனத்தின் ஒட்டுமொத்த அடையாள குறிதான் அந்த புலி சின்னம். அதை ஏந்தி நின்று நாங்கள் களத்தில் நின்று உங்களை சந்தித்து தொடர்ச்சியாக பேசி வருகிறோம் என்றால், இன்றல்ல என்றாவது ஒரு நாள் இந்த தமிழ் தேசிய மக்கள் விழிப்புற்று எழுவார்கள். அப்படி எழுகின்ற பொழுது இந்த மண்ணில் மதவாத சக்திகள், சாதிய சக்திகள், திராவிட கட்சிகள் எவர் ஒருவரும் இந்த மண்ணில் ஆளவோ வாழவோ முடியாத சூழலை இந்த நாம் தமிழர் கட்சி உருவாக்கும். அப்ப அதற்கு தான் தொடர்ச்சியாக மக்களை நீங்கள் எங்களை வீழ்த்தினாலும் பரவாயில்லை, நாங்கள் எங்கள் கருத்துக்களை உங்களிடம் கொண்டு சேர்த்துக் கொண்டே இருப்போம் என்றுதான் இந்த இந்த திருமண கூட்டம்.
வரும் காலங்களில் உள்ளாட்சி தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ எந்த தேர்தலாக இருந்தாலும் தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் நன்றாக சிந்தித்து மக்களுக்கான கட்சி எது, மண்ணிற்கான கட்சி எது என்று நன்றாக யோசனை செய்து காசு தராது களத்தில் நின்று களமாடக்கூடிய ஒரு உன்னதமான கட்சி நாம் தமிழர் கட்சி. அது உங்கள் வீட்டு பிள்ளைகளுடைய கட்சி, எளிய பிள்ளைகளின் அரசியல் புரட்சி. இந்த புரட்சியை வெல்ல வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.